ஹாய் வணக்கம். நான் உங்க எஸ்எஸ் பேசுகிறேன். அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தொடர்ச்சியாக நம்ம வந்து கட்டிங் பண்ணாமல் ஒரு டூ மந்த்தில் நம்ம வந்து கட்டிங் பண்ணாமலே டோட்டலாக பூ அரைச்சி தான் வந்துட்டுருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற செடிகள் எல்லாமே கட்டிங் பண்ணாத செடிகள் தான். ஸோ அந்த செடிகளெல்லாம் பார்த்தா எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ கட்டிங் பண்ணாமல் எவ்வளோ ஒரு பாருங்க, இலைகளெல்லாம் வெள்ளை வெள்ளையாக ஆகிட்டு, அதே போல் வந்து இந்த வெள்ளை பூச்சிகள் நிறைய இருக்குது, களைகள் நிறைய இருக்குது. இதெல்லாம் பார்க்கறதுக்குள்ள செடிகளை மறுபடியும் ரீப்ளேஸ்மெண்ட், அதாவது பழைய நிலைமைக்கு எப்படா கொண்டு வர்றது அப்படின்ற மாதிரியான யோசனை எனக்குள்ள கண்டிப்பாக இருக்கு. அந்த மாதிரி இருக்கும் பட்சத்துல இப்போ வர பொங்கல் வரப்போகுது. பொங்கலுக்கு அடுத்து நம்ம வந்து செடிகளை வந்து கட்டிங் பண்ணி தான் ஆகணும். ஸோ அதனால இப்ப இருந்தே நம்ம வந்து இந்த செடிகளை சுத்தம் பண்ற பணியில நம்ம ஈடுபட்டு ஆகணும். அதுக்கப்புறம் நம்ம சுத்தம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் செடியை கட்டி விடாத செடிகளெல்லாம் கட்டி விட்டு அதுக்கப்புறமா டோட்டலா செடிகளை கொத்திட்டு, கொத்துனதுக்கு அப்புறம் செடிகளுக்கு உரம் வச்சுட்டு டோட்டலாக கட்டிங் பண்ணி விடுற ஸ்டேஜில் கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு கூட பார்த்தீங்க அப்படின்னா மழை தொடர்ச்சியாக பெஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. ரொம்ப மழைன்னு சொல்ல முடியாது, தொடர்ச்சியாக லேசான மழை. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ரெண்டு பூ அறுத்துக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப செடிகள் வச்சுருக்கோம். மேக்ஸிமம் ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ பூ தான் கண்டிப்பாக பறிக்கக்கூடிய நிலைமை கண்டிப்பாக இருக்கும். ரொம்ப அதிகமான பூக்கள் பறிக்கிறவங்க யாருமே இருக்க முடியாது அப்படின்னு தான் சொல்ல வருவேன். நல்ல ஒரு ஈல்டும் கிடைக்காது அப்படின்னு தான் சொல்ல வருவேன். ஏன் அப்படின்னா உங்களுக்கு மேக்ஸிமம் உங்களுக்கு தெரியும், இந்த நவம்பர் டிசம்பர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பூக்கள் வரவே வராது. நம்ம என்ன பண்ணாலும் ஆஹ் பூக்கள் வந்து ரொம்ப பெருசா வராது. அதே போல வந்து பனிகள் ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால பூக்கள் வந்து ரொம்ப குட்டி குட்டியா வரும். ஸோ அந்த குட்டி குட்டியா வந்தாலும் நம்மளுக்கு ஐநூறுல இருந்து அறுநூறு ரூபாய் இந்த மாதிரியான விலை, அறுநூறு எழுநூறு இந்த மாதிரியான விலையில கண்டிப்பா நம்மளுக்கு வந்து பூக்கள் வந்து கிடைக்குது ஒரு கேஜி. ஸோ அதனால ரொம்ப விலை குறைவா கண்டிப்பா இருக்காது. இந்த பூ தட்டுப்பாடு இருக்கிற போது கண்டிப்பா விலை கொஞ்சம் அதிகமாக தான் போகும். ஸோ ரெண்டு கிலோ மூணு கிலோ இந்த மாதிரி வராங்க கூட மினிமம் வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வந்து கண்டிப்பாக சம்பாதிக்க முடியும் ஒரு நாளைக்கு வந்து. கண்டிப்பாக அந்த கட்டிங் பண்ணாத போதே ஓரளா இந்த ஒன்று ரெண்டு மொட்டுக்கல்ல ஏதோ ஒரு ஃப்ளவரை ஒரு ஒரு ஃப்ளவர் வர்றதை கூட சிறுக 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 கொஞ்சமாக ஒரு ஒரு கிலோ ரெண்டு கிலோ நம்ம வந்து பண்ணும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா இந்த மாதிரியான நம்மளுக்கு வந்து ப்ராஃபிட் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அதனால செடிகளை மேக்சிமம் நிறைய கட் ப கட் பண்ணாமல் விட்டோம் அப்படின்னாவே நம்மளுடைய செடிகளை பார்க்கறதுக்கே நம்மளுக்கு ஒரு மாதிரியா இருக்கும். என்னடா நம்ம செடிகள்லாம் இந்த மாதிரி கூட இருக்குமா அப்படின்ற நிலைமை கண்டிப்பாக இருக்கும். அதனால செடிகளை அடிக்கடி வந்து நம்ம கவனிச்சுக்கிட்டே வரணும். அது யாராலுமே பண்ண முடியதில்லை. நம்மளுக்கு நல்ல வருமானம் வரும்போது பார்த்தீங்கன்னா செடிகளை அடுத்து அதிகமாக க்ரோத் பண்ணணும் க்ரோத் பண்ணணும் அப்படின்ற யோசனையில செடிகளை பராமரிப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாகவே காட்டுவோம். அதே போல வந்து நம்மளுக்கு பூக்கள் குறைய குறைய என்ன ஆகும் அப்படின்னா அது மேலே போய் இருக்கக்கூடிய அக்கறை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே போகும். அந்த டைம்ல என்ன ஆகுது அப்படின்னா டோட்டலாக நம்ம விட்டுறோம். ஸோ பூ வரல தானே, நம்ம இப்போ என்ன நாம் அதுக்கு போய் எதுக்கு வேலை செஞ்சுட்டு அப்படின்ற மாதிரி நம்ம விட்டுறோம். ஸோ அந்த மாதிரியான விட்ட செடிகள் தான் பாருங்க என்னுடைய ஒரு பேட்ச் அப்படியே நிறைய புல்லாக முளைச்சிருக்கு, நிறைய ஒரு சில மொட்டுகள் வச்சிருக்கு, ஒரு சில துளிர்கள் வந்திருக்கு. ஸோ அது கூட கவனிக்க முடியாம அப்படியே டோட்டலாக விட்டுட்டு இருக்கிறேன். ஸோ இப்போ வரட்டும், தை அமாவாசை வந்தாதான் இதுக்கான ஒரு தீர்வு கிடைக்கும். செ-, செடிகளை அதுக்குள்ள நம்ம வந்து ரெடி பண்ணி டோட்டலாக நம்ம வச்சிடணும். அதுக்குள்ள ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா செடிகள் அடுத்தடுத்து அடுத்து நம்மளுக்கு வந்து பூக்கள் வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் ஆயிரும். அதனால நீங்களும் வந்து இப்ப இருந்தே செடிகளை சுத்தம் பண்ண ஆரம்பிங்க. சுத்தம் பண்ணிட்டு கட் பண்ண ஆரம்பிங்க. ஸோ கட்டிங் டைம் என்ன டைம் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொல்றேன். என்னைக்கு கட் பண்ணணும் அப்படின்றதையும் நான் சொல்றேன். அன்னையிலிருந்து கட் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக வரும். மேக்ஸிமம் கட்டிங் பண்றவங்க இப்போ இருந்தே கட்டிங் பண்றதை கண்டிப்பா தவிர்த்துருங்க. ஏன்னா அந்த பனி நேரங்கள்ல நீங்க கட்டிங் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஈல்டு வந்து அதிகமா வராது. இன்னும் ஒரு ஒரு ஒன் வீக் பொறுத்துக்கோங்க. ஒன் வீக் பொறுத்துக்கிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் வீக்ல இருந்து தாராளமா கட்டிங் பண்ணலாம். உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அந்த மாதிரி கட்டிங் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நல்ல உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஈல்டு கண்டிப்பா கிடைக்கும். அதனால நீங்க கட்டிங் பண்றது கொஞ்சம் வெயிட் பண்ணி நெக்ஸ்ட் வீக்ல இருந்து பண்ணுங்க. புதுசா கட்டிங் பண்றவங்க கண்டிப்பா தை அமாவாசை என்று கண்டிப்பா கட் பண்ணுங்க. ஏன்னா ரொம்ப சிறப்பான நாள் அதுதான். அதனால மேக்ஸிமம் வந்து அந்த நாளை வந்து கண்டிப்பா மறந்துடாதீங்க. அந்த நாள்ல கண்டிப்பா க-, கட் பண்றது ரொம்ப நல்லது. ஏன்னா எனக்கும் அந்த மாதிரிதான் சொன்னாங்க, தை அமாவாசையில கட் பண்ணா ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி, முதல் முதலா கட் பண்ணா ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ நானும் முதல் முதலா அப்படிதான் நான் ஒருத்தர் சொல் நண்பர் சொல்லி தான் நான் அந்த மாதிரி கட்டிங் பண்ணேன். ஸோ அந்த மாதத்திலிருந்து நல்ல ஒரு பூக்கள், நல்ல ஒரு ஈல்டு ஆகுது. தொடர்ச்சியா ஆறு மாத காலம் நம்மளுக்கு தொடர்ச்சியான நல்ல ஒரு ஈல்டு கிடைக்கும். அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணி நீங்க கட்டிங் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா ஸோ வரக்கூடிய மாதங்கள் எல்லாமே நல்ல சிறப்பானதாக அமையும். பூக்களும் நல்ல ஒரு விலையில கொஞ்சமான ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் நம்மளுக்கு ரேட்டு போச்சுனாவே ரொம்ப நல்ல ஒரு ப்ராஃபிட் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றதுல மறுக்க முடியாத ப்ராஃபிட் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றதுல மறுக்க முடியாத உண்மைதான். ஸோ அடுத்த செடிகளை மேக்ஸிமம் வந்து சுத்தமாக வச்சுருங்க. அடிக்கடி இப்போ ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரியான வெள்ளை பூச்சிகள் ஓவராலாக நானும் வந்து மருந்து அடிக்காம தான் விட்டுருக்கேன். ஸோ இருக்கும் பட்சத்தில் நான் சஜஷன் பண்ணுறது ஒரு சில மருந்துகளை கண்டிப்பாக ஸ்ப்ரே பண்ணிடுங்க. லேசான மருந்துகள், ரொம்ப உங்களுக்கு செடிகளுக்கு பாதிப்பு இல்லாத மாதிரி, அதாவது இந்த புழு பூச்சிகள், அது அந்த வெள்ளை கொசு இந்த மாதிரி வராமல் இருக்கிறது ரொம்ப குறைவான மருந்துகளையே நீங்கள் வாங்கி தெளிக்கலாம் அப்படின்றதுல கண்டிப்பாக சொல்லிக்கிறேன். ஸோ அதனால் இந்த மாதிரி செடிகளை வந்து பராமரிக்கிறது இனிமேல் கொஞ்சம் ஆர்வம் காட்டுங்க அப்படின்னு தான் சொல்ல வரேன். இனிமேல் செடிகளை தயார் நிலையில் நம்ம கண்டிப்பாக கொண்டு வந்துடணும். பொங்கல் முடிஞ்சு கண்டிப்பாக கட்டிங் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ அப்போ இருந்து நம்மளுடைய செடிகள் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்களே பார்ப்பீங்க. ஓகே, அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களை எஸ். நன்றி, வணக்கம்.